அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் அப்துல் ஹமீத் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்ட்டா, கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் ஒருவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துட்டாரு. அப்போ அங்கே வந்து இந்த மாதிரி அவசரப்பட்டுட்டாரு, தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்தா நிரந்தர நரகம், எதன் மூலமாக அவர் தற்கொலை பண்ணி கொண்டு இறக்கிறாரோ அதன் மூலமாக வேதனை செய்யப்படுவார் என்று சொல்லக்கூடிய நேரத்தில், இல்லை இல்லை தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்தவர்கள் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான், ஏன்டா அவர் வந்து அல்லாஹ்வுடைய விதியின் அடிப்படையில் தான் அவர் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வாதத்தை வச்சிருக்கிறாங்களே, இது சரியா அப்படிங்கிறதான் சகோதரருடைய கேள்வி. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டா, இந்த கேள்வி கேட்டிருக்கக்கூடிய சகோதரர் இருக்காங்களா இல்லையா, அவர்களை விட நமக்கு அதிகம் தெரியாது. பட் இருந்தாலும் தளத்தில் கேள்வி கேட்டுட்டார்கள் அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு தெரிந்த சில விஷயங்களை நம்ம என்ன செய்வோம், கூடுதல் தகவலாக அவங்க தேவையான தெளிவை கொடுத்துருப்பாங்க. பட் இருந்தாலும் இது சம்பந்தமாக அடுத்த மக்களுக்கும் ஒரு தகவல் சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேள்வியும் கேட்டிருப்பாங்க. அந்த அடிப்படையிலே நம்ம என்ன செஞ்சிருவோம், சில செய்திகளை சொல்லிடுவோம். பொதுவாக வந்து மனிதன் செய்யக்கூடிய எந்த ஒரு தவறுக்கும் விதியின் மேல பழியை போட்டுவிட்டு தப்பித்து விட முடியாது. அதை முதல்ல விளங்கிக் கொள்ளும். எந்த ஒருத்தன் விபச்சாரம் பண்றான், அப்ப ஏன்டா விபச்சாரம் பண்ண, இதான் அல்லாவுடைய நாட்டம், விபச்சாரம் பண்ணி முடிச்சிட்டேன், இதெல்லாம் அப்படித்தான் நாடி இருக்கிறான், அல்லாஹ் நாடுனதை நீ எப்படி தண்டிப்ப அப்படின்னு கேட்க முடியாது. ஒருத்தன் கொலை பண்றான், கொலை பண்ணி என்னப்பா கொலை பண்ணிட்ட, இஸ்லாமிய ஆட்சியாவே இருக்கட்டுமே, இந்திய ஆட்சியா இல்லாம இஸ்லாமிய ஆட்சியா இருக்கட்டும், கோர்ட்டில் நிப்பாட்டி கேட்குறாங்க, ஏன்டா அவனை கொலை பண்ண, இதான் அல்லாவுடைய நாட்டம், அல்லாவுடைய நாட்டத்தின் அடிப்படையில் நான் அவன் கொன்று விட்டேன், அதனால வந்து நீங்க என்ன தண்டிக்க முடியாதுன்னு உலகத்துல சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப பாவங்கள் எந்த பாவங்களாக இப்படின்னா இணை வைக்கக்கூடியவனை தப்பிச்சிருவானே, சிறுக்கு செய்யக்கூடியவன், தர்கா தலங்களுக்கு போகக்கூடியவர்கள், கோயில் குளங்களுக்கு போகக்கூடியவர்கள், சிலைகளை வணங்கக்கூடியவர்கள், பல கடவுள்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் நரகத்திற்கு போக மாட்டார்களே. எப்படி நரகத்துக்கு போவாங்க? ஏன் அல்லாஹ் நாடுனா நேர்வழியை காட்டுவான், நாடாட்டா நேர்வழி காட்ட மாட்டான். அவன் நாடல எங்களுக்கு நேர்வழி காட்டல, நாங்க எப்படி நாங்க வந்து இது தண்டனை அனுபவிக்க முடியும்? எங்களுக்கும் என் இறைவன் நாடி இருந்தானே ஆனால் நாங்கள் சொர்க்கம் போயிருப்போம்ல, நல்லறங்கள் செஞ்சிருப்போம்ல, இஸ்லாத்துல வந்திருப்போம்ல. இந்த வாதம் என்பது அல்லாவிடத்தில் எடுபடாது. பொதுவாக விதியை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படித்தான் நம்பணும் அப்படிங்கிறது நமக்கு மார்க்கம் சொல்லித்தருது. இப்ப அல்லாஹ் இந்த விதியை பொறுத்தளவுக்கு விதியில ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விதிதான் இறைவன் வந்து முக்காலத்தையும் அறிந்தவன், அவன் முழுமையான ஞானம் பெற்றவன் என்பதற்கு இந்த விதிதான் மிகப்பெரிய ஒரு ஆதாரம். ஏண்டா நாளைக்கு நடக்கிறது தான் இறைவனுக்கும் தெரியும் அப்படின்ட்டா அவன் இறைவனா இருக்க வேண்டியது. நமக்கு தெரிஞ்சதுதான் இறைவனுக்கும் தெரியும். நாளைக்கு என்ன நடந்து முடியுதோ அது மட்டும் தான் இறைவனுக்கு தெரியும். நடந்து முடிந்த விஷயங்கள் தான் இறைவனுக்கு தெரியும். நாளைக்கு என்ன நடக்குங்கிறது இறைவனுக்கு தெரியாது அப்படின்னு நம்பக்கூடியது வந்து ஒரு சரியான இறைவனை நம்பக்கூடிய நம்பிக்கை கிடையாது. எல்லாத்தையும் அறிந்தவன் தான் இறைவனாக இருக்க முடியும், எல்லா காலத்தையும் அறிந்தவன் தான் இறைவனாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் அல்லாவே சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த வான பூமி படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லாஹ் விதியை எழுதிவிட்டான். அப்ப வானம் பூமியெல்லாம் படைக்கிறதுக்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே எல்லா விஷயங்களும் டோட்டலா எழுதப்பட்டுருச்சு. ஆனா இது எழுதப்பட்டு விட்டது அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய ஞானம். ஆனா நமக்கு வந்து அல்லாஹ் வந்து அதை வந்து பல கட்டங்களாக கருவறையில வந்து அவர் சொல்ற மாதிரி கருவறையில வந்து நம்மளை அந்த விந்துவாக செலுத்தப்பட்டு அந்த உயிர்கள் வரக்கூடிய நேரத்துல வந்து ரூகுகள் ஊதப்படுகிறது. அப்ப வந்து நல்லவனா கெட்டவனா அவன் வாழ்வாதாரம் என்ன எல்லாமே எழுதப்படுகிறது. இது அங்கிருந்து எடுத்து எழுதப்படுகிறது. ஆனா இந்த எழுதப்படுறது நமக்கு தெரியுமா? என்ன எழுதப்பட்டிருக்கு நமக்கு தெரியுமான்னா தெரியாது. இந்த உலக விஷயங்கள்ல வந்து நம்ம எப்படி நடந்து கொள்றோமோ அது மாதிரி தான் மார்க்க விஷயங்களை நடந்து கொள்ளணும். சம்பாதிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? உழைக்கணும். சாப்பிடணும்னா அதுக்கு உழைக்கணும். சாப்பாடை அள்ளி வச்சு சாப்பிடணும். தன்னால சோறு வாயில போக முடியும் இருக்க முடியுமா? தன்னால தண்ணி வாய்க்குள்ள போக முடியும் இருக்க முடியுமா? நமக்கு தாகம் எடுத்தா தண்ணீர் எடுத்து குடிக்கணும். தண்ணி நமக்கு உடலுக்கு தேவையாக இருந்தால் தண்ணி தன்னால உள்ள போகும் அப்படின்னு இருக்கக்கூடியவன் மடையனாக இருப்பான். அப்ப அல்லாஹ் வந்து அந்த உலகத்துல வந்து அல்லாஹ் மூளையவும் தந்திருக்கிறான். ஆனா விதி சம்பந்தமாக பெரிய அளவுல சர்ச்சை பண்ணக்கூடாது. என்னென்னு சர்ச்சை பண்ணாலும் அதனுடைய இறுதி முடிவு வந்து மனிதனுடைய அறிவுக்கு எட்டாத முடிவு தான். அது முழுமையான ஞானம், அது பற்றிய ஞானமும் இறைவனுக்கு தான் இருக்கிறது. அப்ப நம்ம வந்து நடந்து முடிந்த விஷயங்களை விதியில போடணும். ஆனா அந்த நடந்து முடிந்த விஷயத்திற்கு நம்ம தான் காரணம். அதை நம்ம என்ன செய்யணும்? விளங்கணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா சொல்லக்கூடிய நேரத்துல வந்து ஒரு புகாரில் வரக்கூடிய 2 ஹதீஸ் போட்டிருக்கிறோம். அந்த ஹதீஸ்ல அழகா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பங்கெடுத்த கைபர் போரில் எதிரிகளுக்கு பதிலடி கொடுப்பதில் முஸ்லிம்களிலேயே மகத்தான பங்காற்றுபவராக இருந்த ஒருவரை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படின்னா ஒரு சஹாபின்னு அர்த்தம். முஸ்லிம்கள் ஒருவர்னு போட்டிருக்கிறாங்க. யாரு? சஹாபி. சஹாபி வந்து இந்த எதிரிகளுக்கு வந்து என்ன செய்ய பதிலடி கொடுப்பதில் வந்து அவரை மாதிரி ஒருத்தரும் கிடையாது. அந்த அளவுக்கு என்ன செய்ய கடுமையாக உள்ள பூந்து விளையாடி கொண்டிருக்கிறார் எதிரிகள் இடத்துல வாழ வச்சு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நரகவாசிகளில் ஒருவரை பார்ப்பதாக இருந்தால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள். அப்ப சஹாபாக்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியம், என்னடா போர்க்களத்துல இவ்வளவு வீர தீரமா போரிட்டு இருக்கிறாரு, எதிரிகளை வெட்டி வீழ்த்திக்கிட்டு இருக்கிறாரு, இவரை போய் நரகவாசிக்கிறாங்க. போர்க்களத்துல கொல்லப்பட்ட சஹீது தானே சொர்க்கவாசிகள். அதே மாதிரி போர்க்களத்தில் வெற்றி பெற்று விட்டால் அந்த கனிமத்து பொருட்கள்லாம் கிடைக்கும். இந்த ஆளை பார்த்து நரகவாசி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி என்ன செய்றாருன்னா அவரை பின்தொடர்ந்து செல்றார். அந்த மனிதரை இணை வைப்பாளர்கள் எதிர்த்து எல்லாரையும் விட கடுமையாக போராடும் அதே நிலையில் இருந்தார். இறுதியில் அவர் எதிரிகளால் கடுமையாக காயப்படுத்தப்பட்டார். அதனால் அவர் அவசரமாக இறந்துவிட விரும்பி தம் வாள்களின் கூரான பகுதியை தம் மார்புகளுக்கு இடையிலே வைத்து அழுத்தி என்ன செஞ்சாரு, இரண்டு தோள்களுக்கு இடையே வெளியே வந்தது, வெளியேறியது. பின்தொடர்ந்து சென்ற அந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை நோக்கி விரைந்து வந்து, தாங்கள் இறை தூதர் தான் என்று நாங்கள் உறுதி கூறுகிறேன் என்றார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விஷயம் என்று கேட்டார்கள். அவர் தாங்கள் எவரை குறித்து நரகவாசிகளில் ஒருவரை பார்க்க விரும்புகிறவர் இவரை பார்த்துக் கொள்ளட்டும் என்று குறிப்பிட்டீர்களோ அவர் முஸ்லிம்களுக்காக கடுமையாக முஸ்லிம்களுக்காக போராடுவதில் மகத்தான பங்காற்றுபவராக திகழ்ந்தார். தாங்கள் அவரை பற்றி நரகவாசி என்று குறிப்பிட்டிருந்ததால் அவர் இதே தியாக நிலையில் இறக்கப் போவதில்லை என்று நான் அறிந்தேன். அவர் எதிரிகளால் கடுமையாக காயப்படுத்தப்பட்ட போது அவசரமாக இறந்துவிட விரும்பி தற்கொலை செய்தார் என்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறினார். அப்போ ஒரு செய்தி சொல்றாங்க, ஒரு அடியான் நரகவாசிகளுடைய செயல்களை செய்து வருவார், அதாவது கெட்ட செயல்களை செய்து வருவார். ஆனால் இறுதியில் அவர் சொர்க்கவாசிகளுடைய செயலை செய்ய ஆரம்பித்து விடுவார். அப்ப அவர் என்ன செய்வார், சொர்க்கத்திற்குரியவராக என்ன செய்வார், மாறிடுவார். அதே மாதிரி இறுதியில ஒருவர், அதாவது நரகவாசிகளுடைய அமலையே ஒரு ஆள் சொர்க்கவாசிகள் செய்யக்கூடிய நல்ல அமல்களே ஒரு ஆள் செய்து வருவார். கடைசியா என்ன செய்வார்னா நரகவாசிகளுடைய ஒரு அமலை செஞ்சு என்ன செஞ்சிருவாரு, அப்ப நரகத்துக்கு போயிடுவாரு என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இறுதி முடிவுகளை பொறுத்தே செயல்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. கடைசியா ஒருத்தன் மரணிக்கக்கூடிய நேரத்துல எந்த நிலையில் இருக்கிறானோ அதுதான் அவனுடைய ஒட்டுமொத்த செயல்பாடும். இப்ப வந்து ஈமான் கொண்டு முஸ்லீமாக இருக்கிறாங்க, மரணிக்கக்கூடிய நேரத்தில் காஃபிரா மௌத்தா போயிடுறான், இவருடைய நிலைமை என்ன? காஃபிர் தான். அதே மாதிரி வந்து ஒரு உயிரை கொல்லக்கூடாது என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து அடுத்த உயிரை கொள்வது மட்டும் கிடையாது, தன் உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு அவனுக்கு அதிகாரம் கிடையாது. ஒருவன் தன்னுடைய உயிரை தானே மாய்த்துக் கொள்வதற்கும் அதிகாரம் இல்லை, ஒருவன் இன்னொருடைய உயிரை மாய்த்துக் கொள்வதற்கும் நமக்கு அதிகாரம் கிடையாது. அப்ப தன்னைத்தானே மாய்த்துக் கொள்வதும் அடுத்தவர்களை மாய்த்து விடுவதும் ரெண்டுமே ஒண்ணுதான். அப்ப கொலை செய்வதும் தற்கொலை செய்வதும் நிரந்தர நரகத்திற்குரியதுதான் என்றால் இந்த விதியை வச்சு விளையாடக்கூடியவர்கள் வந்து கவனமாக இருக்கணும். இந்த விதி சம்பந்தமாக நீங்க போனீர்களே ஆனால் அது வந்து ஒரு தீர்க்கமான தெளிவான முடிவாகவும் இருக்காது. ரெண்டாவது உங்களை வந்து என்ன செஞ்சிடும், தடுமாற்றத்துல விட்டுவிடும் அப்படிங்கிறத கவனத்துல கொள்ளணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தற்கொலை பண்ணியவர்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தவில்லை என்றால் அவருடைய முடிவு, இறுதி முடிவு அவருக்கு தீர்மானித்து விட்டார், அவர் எடுத்துக்கொண்டு விட்டார். யாரு வந்து தற்கொலை பண்ணி கொண்டு இறக்கிறார்களோ அவர்கள் நரகவாசிகள் என்று திட்டவட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து விட்டார்கள். அறிவித்ததுக்கு அப்புறம் அல்லாஹ் அவர் தண்டிக்க மாட்டான் என்பது என்னது, அது விதியின் மேல பழியை போட்டு தப்பிக்க முடியாது. அப்படி தப்பிப்பதாக இருந்தால் உலகத்தில் செய்யக்கூடிய எந்த பாவத்திற்கும் எந்த ஒரு தண்டனையும் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நீங்க வரணும். ஏன்னா எல்லாம் விதியின் அடிப்படையில் தான் நடக்குது, எல்லாமே அல்லாஹ்வுடைய விதி எழுதப்பட்டதன் அடிப்படையில் நடக்குதுன்னு நீங்க முடிவு எடுத்தீர்களே ஆனால் உங்க வீட்டுல ஒரு பெண்ணை கையை பிடிச்சி இழுத்தா அதெல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி தான் நடக்குது. உங்க குடும்பத்தில் யாரையா ஒருத்தனை கொலை பண்ணிட்டா அது அல்லாஹ்வுடைய நாட்டத்துல நடக்குது. உங்க வீட்டுல ஏதாவது திருடிட்டு போயிட்டா போலீஸுக்கு போகக்கூடாது, இது எதுக்குமே போலீஸுக்கு போகக்கூடாது, எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் நடக்குது. நாங்க என்னங்க செய்ய முடியும்? போறாங்க, எடுத்துட்டு போறாங்க, எடுத்துட்டு போறாங்க, இழுத்துட்டு போறாங்க, இழுத்துட்டு போறாங்க அப்படின்னு இருப்போமா? அதுக்கு உண்டான முயற்சியை செய்வோமா? அப்ப நம்ம கையிலையும் என்ன செய்யப்பட்டிருக்கு ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய தீமைக்கு அவன் தான் பொறுப்பாளியாக ஆவான். அல்லாஹ் மேல பழியை போட்டு தப்பிக்க முடியாது. அதனாலதான் நல்லா தூதர்களை அனுப்புறான், நேர்வழி காட்டுவதற்காக, வஹியை அருளி மக்களுக்கு வாழ்ந்து காட்டி வாழ்வதற்காக, நல்லது கெட்டதை பிரித்து அறிவிக்கிறதுக்காக தானே. இல்லைன்னா இது எதுவுமே தேவையில்லையே. அவன் நாடியவர்கள் நல்ல பாதையில நேரான வழியில செலுத்திடுவான், நாடியவர்கள் தீய வழியில செலுத்துவான். இதுக்கு எதுக்கு வேதம் வரணும், எதுக்கு தூதர் வரணும், எதுக்கு தெளிவுபடுத்தணும்? அவன் அவன் எப்படி நடக்கிறான்ட்டு அல்லாஹ் முடிவெடுத்து அவன் நடக்க வச்சிருவான் அப்படின்னு இருக்கிறதா நம்ம தேர்ந்தெடுக்கணுமா? பால் எது சாராயம் ரெண்டு கொண்டு வந்து வைக்கிறாங்க, இது பாலுன்னு தெரியுது, சாராயம்னு தெரியுது. ஒரு மனிதன் வந்து நல்லவனாக இருந்தால் எதை தேர்ந்தெடுப்பான்? பாலை தான் தேர்ந்தெடுக்கணும். இது அல்லாவுடைய நாட்டம் தான், அது அல்லாவுடைய நாட்டம் தான் சொல்லி இதையும் தேர்ந்தெடுக்கலாமா? அப்ப நல்லது கெட்டது நம்ம முடிவெடுக்கக்கூடிய அதிகாரமும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில தான் அந்த உலகத்துல நம்ம செயல்படணும். முடிந்த விஷயம், அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிட்டாரு, அது அல்லாஹ்வுடைய விதி. ஆனா முடிவு அவர் தீர்மானித்துக் கொண்டார், அதற்காக அவருக்கு நரகம் அப்படிங்கிறதா நமக்கு மார்க்கம் சொல்லுகிறது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். இதுதான் சகோதரர் அப்துல் ஹமீத் அவங்க கேட்ட கேள்விக்கு உண்டான பதில்.